ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மனோஜ் பேச பேச முத்து வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு மீனாவும் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்காக ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் ரோகிணியும் ரொம்பவே குழப்பமாக நின்றுட்டு இருக்காங்க. கிருஷியோட விஷயத்தை பேச போய் இந்த வீட்டில் என்னென்னவோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜயாவும் மனோஜுக்கே நிறையா சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அண்ணாமலை ரொம்பவே கோவப்படுறாங்க. கிருஷ் என்னன்னா பாருங்க, இந்த முத்து கூட பழகி பழகி முத்து மாதிரியா அவன் ரவுடியாக மாறப்போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே முத்து ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன பார்த்தா ரவுடின்னு நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக போட்டு வெளுத்து வாங்குறாங்க மனோஜை. அதெல்லாம் பார்த்த உடனேயே விஜயா ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்னங்க இவன் இப்படி அடிச்சுட்டு இருக்கான், நீங்கள் எதுவுமே கண்டுக்காம நிற்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு தடுக்கிறாங்க. அண்ணாமலை ரொம்பவே கோவப்படுறாங்க மனோஜ் மேலே. ஆமாம், இவன் ரவுடி இல்லாமல் வேற என்ன, உன்ன மாதிரியே தான் அவனும் சீர்திருத்தம் பள்ளிக்கு போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே மீனா, ஸ்ருதி எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் அமைதியாகவே நிற்கிறாங்க. என்னடா நீ சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்குறாங்க அண்ணாமலை மனோஜ். அதுக்கப்புறம் விஜயா வந்து எதுக்காக இப்போ புள்ளியை அடிக்கிறீங்க அப்படின்றாங்க. அவனுக்கு விழுற அடியெல்லாம் உனக்கு விழுந்திருக்கணும், நீ தப்பிச்சிட்ட, அமைதியாக போயிடு, எல்லா பிரச்சனைக்கும் காரணமும் நீ ஒருத்தி மட்டும்தான் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டோடனே மீனா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அது என்ன விஷயம்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி வந்து கேட்குறாங்க, அப்போது முத்து வந்து டிஃபென்ஸ் ஸ்கூலில் தான் இருந்துதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரவி வந்து ஸ்ருதியை கூட்டிகிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. முத்து ரொம்பவே மனசு உடைஞ்சு அங்கேருந்து போகிறாங்க. அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, நீ இதனெல்லாம் நினச்சி கவலைப்படாதடா, நீ சந்தோஷமாக இரு, இவங்களெல்லாம் நீ கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க. அது கேட்டுட்டு அண்ணாமலை வந்து முத்து வந்து இதெல்லாம் என்னோட தலை விதி, என்ன சொல்ல முடியும், எதையும் மாற்ற முடியாதுன்னுட்டு அங்கேருந்து